மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன்னா இந்த மாதிரி நிறைய நாள் நாங்கள் கடந்து போயிட்டோம், ஆனால் கண்டிப்பாக இது நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஆதாரத்தோட சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் நம்புறோம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் புது அத்தியாயம் பிறக்கக்கூடிய நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். காரணம் என்னன்னா, சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். இந்த சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் கடந்த மாதம் முழுவதும் நீச்சமாக இருந்தார். அந்த நீச்சமாக இருந்ததுனாலவோ என்னவோ உங்க வாழ்க்கையில பல சிக்கல்கள், பல தோல்விகள், பல அவமானங்கள், ஒரு விஷயம் நம்பி லாஸ்ட் நேரத்துல உங்களை கவுத்துட்டுருச்சு பாருங்க. ஸோ இப்படி ஒரு டஃப்பான சூழ்நிலையில உங்க லைஃப்ல ஒரு சின்ன மாற்றம் நல்லதா நடந்தா கூட எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி ஒரு சின்ன மாற்றமாகவும் இருக்கும், பண விஷயமாகவும் இருக்கும், திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பமாகவும் இருக்கக்கூடிய இந்த நாள் கண்டிப்பாக ஒவ்வொரு சிம்மராசினார்கள் நேர்களுக்கும் வர பிரசாதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. பொதுவாக சிம்மம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 3-4 மாதங்களாக பண பிரச்சனை, குடும்ப நிம்மதி இழப்பு, சொல்ல முடியாத ஒரு நபரால் ஏற்பட்ட தோல்வி, பண சிக்கல், வாக்குறுதி கொடுத்துட்டோங்கிறத விட நம்ம எதற்கு வாழறோம் என்ற ஒரு உள்ளுணர்வு இருக்கும் பாருங்க. சிம்ம ராசிக்காரங்க யாருக்குமே அடிமை கிடையாது. ஆனால் அவர்களுக்கென்ற தனியா ஒரு சேலரி, தனியா வாழ்க்கை எல்லாமே வாழ்ந்தாலும் அனாதையா வாழக்கூடிய ஒரு ஃபீல். தொடக்கத்துல வேணா சிம்மராசிக்காரங்களை எல்லாம் ஆகா ஓஹோன்னு பாராட்டலாமே தவிர கிட்டக்கு நெருங்க நெருங்க பிரச்சனை சுத்தி அவங்களுக்கு இருக்குங்கிறது ரொம்ப லேட்டா தெரியும். அதிகமாக மகரம் மற்றும் மீனம் நட்சத்திர ராசிக்காரர்களால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை அவங்க கிடையவே கிடையாது. அவங்களோட வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தால் அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. கூட இருப்பவர்கள் அவர்கள் மனத்தை புண்படுத்தி காயப்படுத்தி அவர்களுக்கு என்ன செஞ்சா பிடிக்கும், எது செய்யக்கூடாது என்பதை தெரியாமல் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா அதை செஞ்சு அவங்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி அவர்கள் மன உளைச்சலை ஆளாக்கி அவர்கள் ஒரு கட்டத்துல வெடிச்சு சிதறுவாங்க பாருங்க. சார், நம்பி ஏமாத்துறது ஒரு விஷயம், நம்ப வச்சு ஏமாத்துறது கூட பிரச்சனை இல்லை. இது ரெண்டும் சிம்மராசிக்காரங்களுக்கு பழகி போனது. ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சு அவனை நம்ப வச்சு திருப்பி ஏமாத்துறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப பாவம். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஒன்றும் மீனில் சிக்கிய வலைகள் கிடையாது, வலையில் சிக்கிய மீன்கள் கிடையாது.
அவர்களை வறுத்து சாப்பிடணும்னு நினைங்க, தப்பே கிடையாது, ருசியா இருப்பாங்க. ஆனால் வாழணும்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களை கொல்லாதீங்க. ஏன் இந்த அறிவுரையை சொல்றேன்னா சார், அவங்க யாருடைய லைஃப்லையும் தலையிட போறது கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை என்பது தனி வட்டம், தனி ராஜ்யம், தனி உலகம். அதுல போய் உங்களுடைய கனவுகளை நினைவாக்க வேண்டும்னு சொல்லிட்டு மண்ணள்ளி போட்டு வந்துடாதீங்க. நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியாத ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உங்க சுயஜாதகம் எடுத்துக்கங்க, அதுல சூரியன் நீச்சமாயிட்டாரு, 6-8 மறைஞ்சிட்டாரு அப்படின்னாலே உங்க வாழ்க்கை டோட்டலி அப்செட் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் கடந்த மாதம், அதுவும் ஐப்பசி மாசம் முழுவதும் சூரிய பகவான் துலாமில் நீச்சமடைகிறார். என்ன சார், நீ ஒரு சைடு கண்டக சனி சார், அதோட ராகுவும் சேர்ந்து இருக்கார், லக்னத்துல கேது, தேவையில்லாத நபர்களிடம் பிரச்சனை. நம்ம வாயை மூடிட்டு அமைதியா வாழ்ந்தாலும் வம்பு தலைக்கு மேல வரும் சார். 10ல் குரு பகவான் இருந்தா கூட பரவாயில்ல சார். ஆனா அந்த 12ஆம் இடம்ங்கிற விரயஸ்தானத்துல வக்ரகமா இருந்து பணம் செலவாகுது பாருங்க, கட்டுப்படுத்தவே முடியாது சார். அனாவசியம்னு சொல்லவே முடியாது. அவசியமான சில விஷயங்கள் ஏற்படக்கூடிய அந்த விருப்பு வெறுப்புகள் மனசை ரணமாக்கிடும். 10 பைசா உங்க பாக்கெட்ல உங்களுக்குன்னு எடுத்து வச்சுக்கவே முடியாது. இன்னும் ஒரு படி மேல சொல்றேன், இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பெண்கள் மற்றும் காதல் மற்றும் ஆசை, இதை மூணுத்தையும் கரு அழுக்கிற மாதிரி அரிச்சும் சார். நீங்க ஆசைப்பட்ட ஆணோ பெண்ணோ உங்களை ஏமாற்றி விடக்கூடிய சூழல், நம்பிக்கை வைத்த காலங்கள் உங்களுக்கு தகர்த்தெறியப்படக்கூடிய வேதனைகள், ரொம்ப மனசுக்கு பிடிச்ச நபர், ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச நபர் நம்மகிட்ட பேசுவாங்க, நம்ம கூட வாழ்வாங்க, நம்ம கூட இவங்க தான் டிராவல் பண்ண போறாங்கன்னு நினைச்சு நம்பி ஏந்திரிச்சு உட்காரும் போது ஒரு அடி விழும் பாருங்க. வாழ்க்கையில் இனிமே யாரையும் நம்பக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்த அடி விழும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில் பல சோதனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம், பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம், தொடர்ச்சியா பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம், ஏன் விட்டு விட்டு கூட பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். இன்னும் சில பேர் போனா ஒரு படி மேலே ஏறினா 2 படி சறுக்கக்கூடிய சிம்ம ராசிகளுக்காரர்களா கூட இருக்கலாம். ஒரு திருமண வாழ்க்கைக்கு 2 திருமண வாழ்க்கை ஃபெயிலியர், ஒரு லவ் இல்லாம 3 லவ்வுமே ஃபெயிலியர், ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் ஃபெயிலியர், குழந்தை பிறந்தாலும் கஷ்டம். இந்த தென்னாலியில கமல்ஹாசன் சொல்ற மாதிரி எதை திறந்தாலும் கஷ்டம், எல்லாமே பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுடைய விருச்சிக ராசியில் பயணிக்கும் போது, அதாவது கார்த்திகை 1 உள்ள போகும்போது ஒரு காத்து அடிக்கும் பாருங்க. இறுக்கமா இருந்தவங்களுக்கு ஃபேன் இல்லைங்க, ஏசி போட்டாம குளு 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 குளுன்னு இருக்கும். ஸோ இதில் நீங்க உட்காந்து தூங்கிட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. எழுந்து ஓடுங்க, தாராளமா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. வரலுகாது காணாத வெற்றி கிடைக்குங்க. நீங்க எடுத்து வச்சு பாருங்க. தோல்வியின் விளிம்புக்கே சென்று விட்டீர்கள், தவறான முடிவையே எடுக்க துணிஞ்சிட்டீங்க. வாழ்க்கையில இனிமே அடுத்த நிமிஷம்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சாலும் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள் சிம்மராசினியர்களே. உங்கள் வாழ்க்கையில் பொன்னான தருணம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குன்னா இந்த நாள் தான். இந்த நாள் கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருதோ தெம்ப தருதோ அப்படிங்கிறத விட முயற்சியை வெற்றியை தரும். நீங்க முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடையணும், ஒருத்தங்கிட்ட பேசணும், உட்கார வச்சு புரிய வைக்கணும், நம்மளுக்கு இதுதான் விஷயங்கிறத எதிர்பார்ப்ப சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சாதிச்சிடலாம். நீங்க எந்த விஷயத்தில் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எதில் உங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும் நினைக்கிறீங்களோ, எதை ஆசைப்படுறீங்களோ, எதில் எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்கிறீர்களோ அனைத்தும் சுபமாக முடியக்கூடிய தருணம். இந்த வீடியோ வேணா சேவ் பண்ணி வச்சு பாருங்க. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னாளா இருக்கும். காரணம், சூரியன் நல்ல இடத்துக்கு இருக்கிறதுனால அரசாங்க தொடர்புடையவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், ஆன்மீகத்தில் உள்ளவர்கள், உயர் பதவியில் உள்ளவர்கள் உங்களால் வெல்ல முடியும் என்பதற்கு இந்த ஒரு நாளே சாட்சி. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா இது மாதிரி ஒரு நல்ல வீடியோஸ் இருந்ததுன்னா அது உங்க சிம்ம ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.